அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம எங்கே சென்றோம்னா பண்ணாரி அம்மன் கோவில் தாங்க. இக்கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு சேலம் பைபாஸ் ரோடில் உள்ள கருமத்தாம்பட்டி, கருமத்தாம்பட்டியிலேருந்து ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளதுங்க. நம்ம போகும் பாதையில் பார்த்தீங்கன்னா ஓதிமலையை கடந்து போக மாதிரி தான் இருக்குங்க. அப்புறம் அதை தொடர்ந்து பவானி சாகர் அணை அதையும் கடந்து தான் போக வேண்டும். பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு கிட்டே வந்தாச்சுங்க. வாங்க கோயிலின் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கோயில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இக்கோயில் எப்படி உருவாச்சுன்னு ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளதுங்க. அது அரண்களின் மேல் ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளது. கோயிலின் வரலாறும் முழுக்க ஓவியங்களாக வரைஞ்சுள்ளதுங்க. ஓவியம் பார்க்க பார்க்கவே ஒரு நல்லா இருக்குங்க. தெளிவாக கொடுத்துருக்காங்க நல்லா. இந்த கோயிலில் வந்து எது வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் கோயிலுக்கு வந்து பாருங்கள். நன்றிகள் பல.